அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ. குர்ஆனின் சூறாக்கள் அளிக்கும் பலன்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எண்பதாவது சூறாவான சூரா அபஸின் சிறப்புகள். மறுமையில் மாண்பு பெற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அபஸாவை ஓதுகிறவன் மறுமையில் சந்திரன் போன்ற முகத்தோடு வருவான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? எல்லாரும் கூடியிருக்கிற கயாமத் நாள்ல மறுமையில நம்மளுடைய முகம் சந்திரன் மாதிரி இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? எல்லாரும் ஓதுவோம். என்ன ஹதீஸ் நம்பர் அதெல்லாம் கொடுக்கப்படலை, ஒவ்வொரு வீடியோஸ்லையும் சொல்கிறது தான். குர்ஆனோட மதிப்பு மனதில் வைத்து ஓதுறவங்க தாராளமாக ஓதிட்டு வரலாம். மோசம் செய்யாதிருக்க இந்த சூறாவை சிப்பியில் எழுதி வைத்துக் கொண்டால் எல்லா விதமான மோசடிகளிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். நிறைய கொஷின்ஸ் வரலாம், நாங்கள் வந்து கடல் சைடில் இல்லை, எங்களுக்கெல்லாம் எப்படி சிப்பி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் உலகமே வந்து கைக்குள்ளே இருக்குது இல்லையா? நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே அந்த சிப்பி வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். கொஞ்சம் கம்மி, உங்கள் பட்ஜெட் என்னவோ அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் தேடினாலும் அது கிடச்சிரும். இந்த சூறா வந்து முப்பதாவது ஜூஸ் கடைசி ஜூஸில் தான் இருக்குது. குரானில் ஒரு பேஜ் அந்த மாதிரி வரும். ஆனால் எழுதும் போது அது கொஞ்சம் பெரிய சூறாவாக தான் இருக்கும். ஒரு சிப்பிக்குள்ளே அடக்க முடியல, நம்மளால் அவ்வளோ சின்ன சின்னதாக எழுத முடியல அப்படின்னா மூன்று நான்கு சிப்பிகள் வந்து எழுதி ஒன்றா கூட அதை வந்து வச்சுக்கலாம். அல்லாஹ் போதுமானவன். இல்லை எங்களுக்கு சிப்பி வந்து எங்களால் வாங்க முடியல, எங்களுக்கு அவ்வளோவா நாலேஜ் இல்லை, நாங்கள் வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், ஓல்ட் பீப்புள், நாங்கள்லாம் அதெல்லாம் யூஸ் பண்ணதில்லை இது வரைக்கும். அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த மாதிரி கடல் சைடும் இல்லை, எங்களுக்கு சிப்பி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி அப்படின்னா வந்து நீங்கள் பேப்பர்லேயே வந்து தாராளமாக எழுதி வச்சு அல்லா கிட்ட வந்து நீங்கள் வந்து துவா கேளுங்க, எல்லாம் எங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கல சிப்பி, அதனால நாங்கள் வந்து பேப்பரில் எழுதி வச்சுருக்கோம், இந்த மாதிரி துவா கேட்டுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா விதமான மோசடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப் நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகளை விட கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் தான் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. நம்ம கூட இருந்துகிட்டே நமக்கு குழி பறிக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி மோசடிகள் இருந்தும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடன்னா நம்மளை வந்து காத்தருள் புரிவான். ஆமீன். பிரயாணத்தில் வழி தவறாதிருக்க இதனை எழுதி வைத்துக் கொண்டால் பிரயாணம் செய்யும் ஒருவன் வழி தவற மாட்டான். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இது வந்து எழுதி வச்சுக்கலாம். அடிக்கடி பிரயாணம் செய்யவங்களா இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம். க்ளீனான பிளேஸில் வச்சுக்கோங்க, பொதுவானது. இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க இந்த சூறா கணப்பலனா. இன்ஷால்லா எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷால்லா அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.